மகா Kandha shasti viratham 4வது நாள். இன்னைக்கு சாமிக்கு பழம் தான் படைச்சோம். வெளியில போகிற வேலை கொஞ்சம் இருந்தது, அதனால தான் நானும் அம்மாவும் சேர்ந்து சாமிக்கு பாட்டெல்லாம் படித்து முடிச்சுட்டு ஷஷு ஸ்கூலில் இன்னைக்கு பிடிஎம் இருந்தது. நானும் ஹஸ்பண்டும் போயிட்டு அவன் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணியிருக்கான், என்னெல்லாம் பண்ணுறான் அப்படின்றத பார்த்துட்டு, so class ma'am, subject ma'am எல்லாரையும் பார்த்துட்டு நேராக ஹஸ்பண்டோட ரூமுக்கு போயாச்சு.
ஸ்போர்ட்ஸ்
ஸ்போர்ட்ஸ் டீச்சர் தான் ஹஸ்பண்ட். என்னென்ன ட்ராஃபீஸ்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஸ்போர்ட்ஸ் டீம் என்னென்ன ட்ராஃபீஸ்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காமிச்சிட்டு இருந்தாங்க. அவங்க ஹாப்பியாக எல்லாமே ஷேர் பண்ணதை பார்த்துட்டு ஸோ அப்படியே கொஞ்ச நேரத்தில் கிரவுண்டுக்கு கிளம்பியாச்சு. அவரு பேஸ்கெட் பால் கோச் தான். இந்த வெயிலில் தான் மார்னிங் 9 to evening 5 வரைக்கும் வந்து கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஒருத்தங்க கிண்டலாக கேட்டிருந்தாங்க, சீரம் போடுறீங்க சரி, உங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் கருப்பாக இருக்காரு அப்படின்ட்டு. நம்ம சீரம் வந்து நல்லா க்ளோயிங் அண்ட் பிரைட்னஸ் கொடுக்கும் தான். பட் ஒரு ஒருத்தருக்கும் ஸ்கின் டைப் வந்து ஒன்று இருக்குது. 9 to 5 வரைக்கும் இந்த வெயிலில் நின்று கிளாஸ் எடுத்தால் ஸ்கின் டேன் ஆக தானே செய்யும். வீட்டுக்கு போனோடனே அம்மா லஞ்சு சமைச்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சோடனே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஈவினிங் போல் சாமிக்கு படையலுக்கு ரெடி பண்ணிட்டேன். ஸோ சேமியா பாயாசம் தான் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு கேட்டிருந்தீங்க.
தேவையான
அளவு சேமியா நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு இது மூழ்கிற அளவுக்கு மட்டும் நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 விசில் மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி எடுத்துக்கணும். இது நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். ஸோ கொஞ்சம் கூட அடி பிடிக்கல பாருங்கள். இதில் நம்ம காய்ச்சி வச்சுருக்க பால் சேர்த்துட்டு தேவையான அளவு சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக சர்க்கரை சேர்த்துருக்கேன். பால் பத்தலை கொஞ்சம், அதையும் வந்து சேர்த்துட்டேன். 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கண்டென்ஸ்டு மில்க் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலி ஒரு தாளிப்பும் கொடுத்துட்டோம் நெய்யில் அப்படின்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ குக்கரில் பண்ணுறதுனால வித்தின் 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம ரெடி பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஈவினிங் முருகனுக்கு இந்த பால் பாயாசம் தான்.